பாஜக அரசாங்கத்திற்கு, modi அரசாங்கத்திற்கு இப்ப என்ன அவசியம் வந்தது, அவசரம் வந்தது? உழைத்து கொண்டிருக்கின்ற, பாடுபட்டு கொண்டிருக்கின்ற ஏழை மக்களாக, தொழிலாளிகளாக இருக்கக்கூடிய ஓட்டுநர்களை பாதிக்க வைக்கக்கூடிய அளவிற்கு ஏன் இப்பொழுது அந்த சட்டத்தை திருத்தமா? என்ன திருத்தம்? 100 ரூபாய் ஆன பிறகு திரும்பி பார்க்கல. ஆனா இப்ப சுத்தமா பெட்ரோலே கிடைக்காத அளவுக்கு ஆக்கி வச்சுட்டு ஒரு சட்ட திருத்தத்தை பண்ணிட்டு அந்த ஆள் போயிட்டு இருக்காரு. எல்லாமே அவுட். பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போக முடியல. எல்லா இடத்துலயும் பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு போக முடியாம நின்றுட்டு தவிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. இப்ப பெட்ரோல் டீசல் போனா எல்லா இடத்துலயுமே அவுட்டு, எல்லாமே போச்சு, தீர்ந்து போச்சா? அடுத்து சிறு வியாபாரம் செய்யக்கூடிய பெண்கள், தாய்மார்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? ஆனா இவர் பிழைக்க மாட்டாருன்னு அவர் முதலே முடிவு பண்ணிடணுமா? முடிவு பண்ணி வெளியில அனுப்பிடுன்றான். அப்போ சிகிச்சையே கொடுக்காமல் ஒருத்தர் வெளியில போய் செத்து போகலாமா? இதை RSS சொல்லுது, பிஜேபி modi சொல்றாங்க. அதுக்கு ஒரு சட்ட இந்த சீஃப் ஜட்ஜி இவங்க எல்லாரும் சேர்ந்து 3 பேரும் இருந்து தேர்வு செய்யணும். தேர்தல் ஆணையர் தலைமையையும் செய்யணும், தேர்தல் ஆணையர்களையும் தேர்வு செய்யணும்னு கொடுத்துட்டாங்க. ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல இப்ப கையை வச்சுட்டானுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமாகிய அண்ணன் இள புகழேந்தி அவர்கள். அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
இப்போ இந்தியா முழுசு உள்ள லாரி டிரைவர்கள், பஸ் போக்குவரத்து பஸ் டிரைவர்கள் எல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காக, என்ன காரணத்துக்காக போராடுறாங்க? 2 நாளா தொடர்ந்து இந்த போராட்டம் நடக்குது.
ஆமாம்மா, அதாவது கடுமையாக உழைப்பவர்கள் ஓட்டுநர்கள், அது எல்லாருக்கும் தெரியும்.
என்னன்னு? ஆமா.
இந்தியா முழுவதுமே பொருளாதாரத்தினுடைய ஒரு நிலைப்பாட்டை தினசரி தூக்கி நிறுத்துவதற்கு பயன்படக்கூடியவர்கள் ஓட்டுநர்கள். போக்குவரத்து என்பது அவர்களை சார்ந்துதான் இருப்பது. அதன் மூலமாக நாட்டுல விலைவாசி மற்றும் உள்ள நிலைப்பாடுகள்ல ஒரு சமத்துவ நிலைமை, தொடர்நிலைகள் வரும் என்பது எல்லாருக்கும் தெரியும். அதனால அப்படிப்பட்டவர்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு அரசாங்கம் என்ன பண்ணணும்? உதவிகரமா இருக்கணும். அப்படிப்பட்டவர்களை எப்பொழுதுமே பாதுகாப்பு செய்யக்கூடியதாக இருக்கணும். அதை விட்டுட்டு இந்தியன் பீனல் கோடு ஐபிசியில 304Aன்னு ஒண்ணு இருக்கு. 304Aன்றது ரேஷன் நெகிலிஜென்ட் மேனர் டிரைவிங், அதாவது ரேஷா ஓட்டுறது, கவனம் இல்லாமல் ஓட்டுவது. ரேஷனா மிக அதிகமான வேகமாக போய் கவனம் இல்லாமல் போய் விபத்து ஏற்படுமேயானால், அதில் ஒருவர் இறந்து போவாரேயானால் அது 304Aல வரும். அவருக்கு காயம் பட்டிருக்குமேயானால் 279 337ல வரும். அவருக்கே அதிக காயமாக இருந்தால் 279 338 வரும். இதெல்லாம் ஐபிசி ஏற்கனவே இருக்கு, ஒழுங்காதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஒண்ணும் எந்த குறைபாடும் கிடையாது. எந்த ஓட்டுநரும் நான் வந்து இந்த விபத்து செய்ய போறேன் அதை செய்ய போறேன்லாம் இருக்கிறதே கிடையாது. ஆக முறையாக ஒரு தொழில் முறையாக அவர்கள் இருக்காங்க. அதே நேரத்துல எச்சரிக்கையாக இருங்க, கவனமாக இருங்கன்றதுக்கு அந்த சட்டம். அந்த சட்டத்தின்படி அவர்களுக்கு விபத்து ஏற்படுமேயானால் 304A போட்டு அதுல கன்விக்ஷன் கொடுத்தாங்கன்னா 2 years, maximum 2 years. Fine வந்து 2000, 1500 இப்படி போயிடும் ஃபைன். இது போத் ரெண்டுத்துமே கொடுக்கலாம், இல்ல ரெண்டுத்துமே கொடுத்துவிட்டு இப்ப 338 337க்கெல்லாம் குறைச்சு கூட கொடுக்கலாம். எதுக்காக இதை சொல்றோம்னா, இப்படி ஒரு சட்டம் இருக்கும் பொழுது என்ன அவசியம் வந்தது? பாஜக அரசாங்கத்திற்கு, modi அரசாங்கத்திற்கு இப்ப என்ன அவசியம் வந்தது, அவசரம் வந்தது? உழைத்து கொண்டிருக்கின்ற, பாடுபட்டு கொண்டிருக்கின்ற ஏழை மக்களாக, தொழிலாளிகளாக இருக்கக்கூடிய ஓட்டுநர்களை பாதிக்க வைக்கக்கூடிய அளவிற்கு ஏன் இப்பொழுது அந்த சட்டத்தை திருத்தமா? என்ன திருத்தம்? அந்த 304A எவ்வளவு திருத்தம் சொல்லி இந்த Indian penal code, Indian evidence act, நம்ம
என்ன பாதிப்புன்னா, இந்த திருத்தத்தினால என்ன பாதிப்புன்னு, திருத்தத்தினால என்ன பாதிப்பு?
என்ன பாதிப்புன்னா, ஆமா, இப்ப திருத்தமே எதுக்கு கொண்டு வந்தன்றதுதான் நம்ம கேள்வி. திருத்தம் என்ற பெயரிலே 10 ஆண்டு சிறை, திருத்தம் என்ற பெயரிலே 7 லட்சம் ரூபாய் அபராதம். அவங்க என்ன கோடீஸ்வரர்களா? அவங்க என்ன பெரிய நிர்வாகத்துல இருந்துகிட்டு தப்பு செஞ்சுட்டாங்கன்னு 7 லட்சம் ரூபாய் ஃபைன் போட போறியா? அவர்களால் முடியுமா? அவர்களுடைய நிலை என்னன்னு தெரியுமா? ஏன் இப்படி பண்ற? குடும்பத்தை, பிள்ளை குட்டிகளை, குழந்தைகளை, உங்களுடைய வாழ்க்கையை ஏன் பாழ்படுத்துற பாவிகளா? சட்டத்தை திருத்துறேன் என்று சொல்லி உண்மையாக இருந்த அந்த சட்டத்தை கெடுத்து குட்டிச்சுவராக்கி இருக்கிற பாரதிய ஜனதா. அதனால என்ன ஆகுது? ஓட்டுநர்கள்லாம் குஜராத், பஞ்சாப், ராஜஸ்தான், யூபி, இன்னும் வடக்கே இருக்கும் மத்திய பிரதேசம், எல்லா மாநிலங்களிலும் மிகப்பெரிய அளவிற்கு போர்க்களம், போராட்டம் வச்சுட்டாங்க. போராட்டம் வச்சதுனால என்னாச்சு? லாரிகள்லாம் நிக்குது. எல்லாம் நிற்கும் போது என்ன ஆகுது? பெட்ரோல் டீசல் ஸ்டாக் இல்ல. பெட்ரோல் டீசல் விலைய 40 ரூபாய்க்கு நான் கொடுக்க போறேன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்த modi 100 ரூபாய் ஆன பிறகு திரும்பி பார்க்கல. ஆனா இப்ப சுத்தமா பெட்ரோலே கிடைக்காத அளவுக்கு ஆக்கி வச்சுட்டு ஒரு சட்ட திருத்தத்தை பண்ணிட்டு அந்த ஆள் போயிட்டு இருக்காரு. ஆக எல்லா இடத்துலயும் பிரச்சனை. இன்னொன்னு தெரியுமா? இப்படி ஓட்டுநர்கள் ஸ்ட்ரைக் அதிகரித்து கொண்டே போனால் விலைவாசியும் ஏறும். யார் யார் பாதிக்கப்படுவாங்க?
என்ன நடக்குது? அப்ப இதுக்கு எந்த அறிவாளி இதை செஞ்சான்? இந்த காவிகளிலே எந்த கூட்டத்தை சேர்ந்தவனுக்கு இது ஆசை வந்தது? அதை எப்படி modi வந்து அக்செப்ட் பண்ணலாம்? எப்படி அமித்ஷா ஏற்றுக்கொள்ளலாம்? என்ன நடக்குது இந்த நாட்டுல? ஏன்னா விலைவாசிகள் ஏறுவது என்பது மட்டுமல்ல, இன்னும் கூட இப்ப மத்திய பிரதேசத்துல என்ன செய்தி தெரியுமா? ஸ்கூல் கோயிங் பஸ்ஸஸ் எல்லாம் நின்று போச்சு, எல்லாமே அவுட். பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போக முடியல, எல்லா இடத்துலயும் பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு போக முடியாம நின்றுட்டு தவிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. இப்ப பெட்ரோல் டீசல் போனா எல்லா இடத்துலயுமே அவுட்டு, எல்லாமே போச்சு, தீர்ந்து போச்சா? அடுத்து சிறு வியாபாரம் செய்யக்கூடிய பெண்கள் தாய்மார்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கும் போக்குவரத்து இல்லாம அவங்களும் பினிஷ்டு. அப்போ ஒட்டு மொத்தமாக சீரழியக்கூடிய ஒரு நிலை, பொருளாதாரத்தை அதனாலதான் ராகுல் சொன்னாரு, பொருளாதாரத்தினுடைய முதுகெலும்பாக இருப்பவர்கள் ஓட்டுநர்கள் ராகுல் அழகாகவே சொன்னார். அப்படிப்பட்ட அந்த முதுகெலும்புல இப்படிப்பட்ட தொல்லையை கொடுக்கலாமா? கொடுத்த பிஜேபியை எப்படி கண்டிப்பது? அதுதான் நம்முடைய கேள்வி. பிஜேபி என்பது எவ்வளவு ஆபத்தான ஒன்று. இப்ப ஏழையாக இருக்கக்கூடிய உழைக்கின்ற பாட்டாளி வர்க்கத்தை சேர்ந்த தொழிலாளியான நம்முடைய ஓட்டுநர்களுக்கு இவ்வளவு தொல்லை கொடுத்திருக்க இந்த சட்டத்தால. இதை போலத்தான் விவசாயிகளுக்கு 3 சட்டத்தை கொண்டு வந்து ஒரு வருஷம் அவங்க டெல்லியை சுற்றி போராடினாங்க, திரும்பி கூட பார்க்கல modi. ஆனாலும் கூட போராட்டத்தை கைவிடணும்னா அந்த சட்டத்தெல்லாம் ஒத்தி வச்ச, இப்ப ஒத்தி வச்சுட்டு இருக்க.
வேளாண்
விவசாயிகளுக்கும் அந்த கேடு, இந்த தொழிலாளர்களுக்கும் அந்த கேடு. இன்னொன்னு தெரியுமா, இப்போ ஒரு திருத்தம், அது அதை விட கொடுமை. ஐசியூ வார்டு, தீவிர சிகிச்சை பிரிவு அரசாங்கத்துல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருந்தால் இது வரைக்கும் நடக்கலையா?
ஆமா.
இப்ப எல்லாம் சிகிச்சை கொடுக்கலையா? டாக்டர்ஸ்க்கு தெரியாதா யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்க வேணான்னு? டாக்டருக்கே தெரியாத மாதிரி இவனுங்க யார் இந்த காவிங்க RSS BJP ஒரு ஒரு ஊர்லயும் இவர்களுக்கு ஓட்டு கேட்டு வரும்போதே திருப்பி அடிக்கணும் மக்கள். ஏண்டா நாங்களாம் என்னடா நினைச்சுக்கிட்டேன்னு கேட்கணும். அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. தீவிர அந்த சிகிச்சை பிரிவை என்ன பண்றானுங்க, யாரை அட்மிட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கணக்கு, ஒரு விதிகள். பெரிய சிகிச்சைக்காக வந்தாங்கன்னா ஆப்ரேஷன் ஹார்ட் ஆப்ரேஷன்லாம் வந்தா அட்மிட் பண்ணலாம். ஆனால் நோயாளி வந்து எனக்கு வேணாம்னு சொல்லிட்டாலோ, நோயாளியின் குடும்பத்தார் வேண்டாம்னு சொல்லிட்டாரோ உடனே டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க. அது தெரியாத, அதுக்கு ஒன்றும் சட்ட திருத்தம் தேவையில்லை. இது என்ன ஒரு சாதாரண விஷயம். இதுக்கு ஒரு அமெண்ட்மெண்ட், இதுக்கு ஒரு சட்ட திருத்தம் இந்த பயலுங்க. ஆனால் அதுக்கு மேல இவனுடைய மோசடியான ஒரு பார்வை என்ன தெரியுமா? ஒருவர் ட்ரீட்மெண்ட்ல இருக்கும் பொழுதே இவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் இவர் தேற மாட்டாரு, இவர் உயிரை காப்பாற்ற முடியாதுன்னு இருந்தா உடனே டிஸ்சார்ஜ் பண்ணிடு. இது அந்த திருத்தத்துல வருது.
எவ்வளவு ஆபத்தானது.
இது என்ன நியாயம்? இது என்ன நியாயம்?
ஒருத்தர் கொல்லணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? எதிரி என்ன பண்ணுவான்?
இது
வேண்டாம் நீங்க ட்ரீட்மெண்ட்.
இதுதான் இந்த வேலை. இப்ப டாக்டர்ஸ் என்ன பண்ண முடியும்? இப்ப என்ன அர்த்தம் இது? யாரை என்ன பழி வாங்க போற நீனு? யாருக்குமே சார் டாக்டர் சொல்லுவாங்க, பா எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க, பா கடைசி நேரத்துல உயிர் பழிச்சிட்டார், நல்லா இருக்காரு, இப்ப நல்லா இருக்காருங்க, டாக்டருக்கு எல்லாரும் நன்றி சொல்லிட்டு வரோம். இது உலகத்துல நடக்குது. டாக்டர்ஸ் வந்து தங்கள் கடமையை செய்துக்கிறாங்க, அதுல வந்து உயிர் பிழைக்கிறாங்க. ஆனா இவர் பிழைக்க மாட்டாருன்னு அவர் முதல்ல முடிவு பண்ணிடணுமா? முடிவு பண்ணி வெளியில அனுப்பிடுன்றான். அப்போ சிகிச்சையே கொடுக்காமல் ஒருத்தர் வெளியில போய் செத்து போகலாமா? இதை RSS சொல்லுது, பிஜேபி modi சொல்றாங்க. அதுக்கு ஒரு சட்ட, எதுக்காக இதெல்லாம் சொல்றோம்னா, சட்ட திருத்தம் என்ற பேரில் 150, கிட்டத்தட்ட 150 நியர்லி 150 MPs suspend பண்ணிட்டு பார்லிமெண்ட்ல இதெல்லாம் அந்த சஸ்பெண்ட் பண்ணதுக்கு பிறகு இதெல்லாம் பாஸ் பண்றான். இதை பாஸ் பண்றான். தேர்தல் ஆணையம் அது என்ன பாவம் பண்ணி? தேர்தல் ஆணையம் என்பது
அதான் இதுக்காக தான் அவங்க எம்பிஸ்ல சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க, இந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான். நாம வந்து அந்த வண்ண புகை நினைச்சோம்.
இந்த பிளான் தான் அவனுங்க. நீ கேட்டதாம கரெக்டு. இந்த திட்டத்தோட தான் அங்க modi ஆடி இருக்கிறது. இந்த திட்டத்தோட தான் அந்த காவிகளின் வேலை. மக்கள் விரோத, மக்களுக்கு பிடிக்காத, மக்களை துன்புறுத்தக்கூடிய இந்த சட்ட விதிகளை எதிர்கட்சிகள் எதிர்க்கும், விவாதம் நடத்த வேண்டும். விவாதம் நடத்தணும்னா இதை நிறைவேற்ற முடியாது, அவங்களெல்லாம் வெளியில அனுப்பிச்சிட்டு சஸ்பெண்ட் பண்ணிட்டு இதை நிறைவேற்றணும்னு நிறைவேற்றாங்க. இப்ப தேர்தல் ஆணையம்ன்றது என்ன இருக்கணும்? மக்கள் நம்பிக்கை உள்ளதாக இருக்கும். தேர்தல் நடத்துறது இந்தியாவில் அது சுயாட்சி உரிமை பெற்றது, தன்னிகரற்ற அதிகாரத்தை பெற்ற தனி அமைப்பு, அதுல யாரும் தலையிட முடியாது. ஆனால் தேர்தல் ஆணையரை எப்படி போடுவாங்க? தேர்தல் ஆணையரை யார் தேர்ந்தெடுப்பாங்க? ஏற்கனவே பிரைம் மினிஸ்டர் பரிந்துரையும் குடியரசுத் தலைவர்களுடைய கலந்து பேசி இருந்த ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்படி இருக்கும்போது நடந்துகிட்டு வந்ததை பிஜேபி ஆட்சிக்கு வந்தது. 2022ல பஞ்சாபை சேர்ந்த அருண் சொல்லிட்டு ஒருத்தர், ஒரு அதிகாரி, RSS அதிகாரி, அவருடைய போஸ்டை ரிசைன் பண்றாரு. நவம்பர் 18 ரிசைன் பண்றாரு. நவம்பர் 19 20ஆம் தேதி தேர்தல் ஆணையரா அவரை கவர்மெண்ட் அப்பாயின்மெண்ட். என்ன அர்த்தம்? சொல்லி ரிசைன் பண்ண வச்ச, இதுக்காக ரிசைன் பண்ணி இதுல வச்ச. அப்போ ஒரு RSS காரரை தேர்தல் ஆணையரா கொண்டு வந்து அந்த வேலையை செஞ்ச உடனே என்ன பண்ணாங்க? பலதரப்பு மக்களும் பல்வேறு தரப்பு அமைப்புகளும் உச்ச நீதிமன்றம் போனாங்க. சுப்ரீம் கோர்ட்ல மிக இந்த கேஸ் நடந்தது. நடந்த போது ஜோசப் நீதியரசர், தலைமை நீதியரசர் ஜோசப் அவருடைய தலைமையில 5 ஜட்ஜஸ் உடைய அமர்வு சிட்டிங், அதுல வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. எக்ஸலண்ட் தீர்ப்பு. அதுல சொன்னாங்க, தேர்தல் ஆணையம் என்பது மிக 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 முக்கியமானது, ஜனநாயகத்திற்கு உயிர்நாடி. ஜனநாயகத்தின் உயர்ந்த கட்டமாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் மக்களின் முழு நம்பிக்கைக்குரியதாக இருக்கணும். அதனால தேர்தல் ஆணையரை பிரைம் மினிஸ்டர், மக்களவை எதிர்கட்சி தலைவர், தலைமை உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி, சீஃப் ஜஸ்ட், இந்த சீஃப் ஜட்ஜி இவங்க எல்லாரும் சேர்ந்து 3 பேரும் இருந்து தேர்வு செய்யணும். தேர்தல் ஆணையர் தலைமையையும் செய்யணும், தேர்தல் ஆணையர்களையும் தேர்வு செய்யணும்னு கொடுத்துட்டாங்க. ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல இப்ப கையை வச்சுட்டானுங்க, அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. யாரு? மிஸ்டர் modi யினுடைய விருப்பம். என்ன செய்யறானுங்க தெரியுமா? RSS கொண்டு வந்து உட்கார வைப்பதற்காக போட்ட பிளான். அநியாயக்காரர் என்ன பண்றாங்க? பார்லிமெண்ட்ல பிரைம் மினிஸ்டர் ஓகே, எதிர்கட்சி தலைவர் ஓகே, தலைமை நீதியரசர் வேணாம், சுப்ரீம் கோர்ட் இதெல்லாம் அதுல தலையிடக்கூடாதான், ஜட்ஜி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் நியமிக்கின்ற ஒன்றிய அமைச்சர். அப்ப என்னாச்சு? ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் 2 பேர் ஆச்சு, முடிஞ்சு போச்சா? அப்ப தேர்தல் ஆணையரா நீ யாரை நியமிப்ப? உன்னுடைய RSS காரனை நியமிக்க போற. இதுதானே இந்த திருத்தம். இதை எப்ப நீ கொண்டு வந்த? இந்த எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டு அந்த கூட்டத்தோட கூட்டமா இதையும் நிறைவேற்றி வச்சிருக்கிற. ஆனால் இவைகள் எல்லாமே மக்கள் விரோதமாக, ஜனநாயகத்திற்கு விரோதமாக, மிக கொடூரமான ஒரு தன்மைப்பட்டதாக, சர்வாதிகாரத்திற்கான படிக்கட்டுகளாக இவைகள் இருக்குது என்பதை எல்லா தரப்பினுடையும் எதிர்க்கிறாங்க, கண்டிக்கிறாங்க. அதை பற்றியே கவலைப்படாம modi யும் அமித்ஷாவும் வேற வேலை பார்க்க. இதற்கு பாடத்தை மக்கள் தான் தந்தாகணும். அடிச்சு விரட்டி ஆகணும். பிஜேபி என்றால் ஒரு ஓட்டு கூட யாரும் போடக்கூடாது. அதுக்காக சொல்றேன்.
நேத்து ஊடகங்கள்ல எல்லா ஊடகத்திலயுமே வந்து அரை பக்கத்துக்கு விளம்பரம் கொடுத்திருந்தாங்க. ஒரு விஜயகாந்துக்கு இரங்கல் செய்தி. அவர் இறந்த அன்னைக்கு கூட விளம்பரம் கொடுக்கல. ஆனா அவர் இறந்த 6-7 நாட்கள் கழிச்சு நேத்து வந்து modi பேரை போட்டு எல்லா ஊடகங்களையும் விளம்பரம் கொடுத்துருக்காங்க. modi க்கும் கேப்டனுக்கும் அவ்வளவு நெருங்கிய உறவு இருக்கா? எவ்வளவு நாளுக்கு உறவு, என்ன காரணம்?
இல்லை, யாரை ஏமாத்துறதுக்காக இந்த விளம்பரம்? பொதுமக்களை ஏமாற்றவும், புரட்சி கலைஞராக இருந்த விஜயகாந்த் அவர்களுடைய தொண்டர்களை, அவருடைய ரசிகர்களை ஏமாற்றவும் கற்பனை நினைச்சுக்கிட்டு இந்த கதையை செஞ்சிருக்காங்க, இந்த கணக்கை போட்டிருக்காங்க. அதெல்லாம் யாரும் ஏமாற மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும். அப்படியே உழுந்து உழுந்து தாவி குதிச்சாங்களா? விஜயகாந்திற்கு சிக்கல்களும் அவருக்கு பிரச்சனை வரும்போது இவங்க போய் பக்கத்துல நின்று இருப்பாங்களா? இல்ல. அது மட்டுமல்ல, இன்னொன்னு இதுக்கு ஒரு ஷார்ட்டா ஒரு பதில் என்ன சொல்லலாம்னா, இதை எல்லாமே தேர்தலுக்காக செய்கிற நாடகம் என்று நம்ம சொல்றோம். ஒருவேளை பார்லிமெண்ட் தேர்தல் தேதி அறிவிச்சிட்டு விஜயகாந்துக்கு இது நடந்திருந்தால் நரேந்திர modi நேரா மலர் வளையம் எடுத்துட்டு வந்திருப்பார். அமித்ஷா நேரா மலர் வளையம் எடுத்து வந்திருப்பார். அப்படியே உழுந்து அழுதுருப்பாங்க. புரியுது இல்ல? எதுக்காக அவன் செய்யறான்? அவருக்காகவா செய்யறான்? இறந்து போன விஜயகாந்தை பற்றி இவனுங்களுக்கு என்ன தெரியும்? அவருடைய உழைப்பு தெரியுமா? அவருடைய வளர்ச்சி தெரியுமா? ஒரு படம் பார்த்திருப்பாரா மிஸ்டர் modi? விஜயகாந்த் நடிச்ச ஒரே ஒரு சினிமா பார்த்திருப்பாரான்னு கேளுங்க. அரசியல்ல சூழ்நிலை சந்தர்ப்பங்களின் காரணமாக கூட்டணிகள் அமையும். கூட்டணி அமையும் போது போட்டோ எடுத்துக்கலாம், கூட்டணி போது மாலை போட்டுக்கலாம், கை கொடுத்துக்கலாம். உடனே நெருங்கிய நட்பு, நெருங்கிய உறவு, நெருங்கிய பாசம், இதெல்லாம் இன்றைக்கு டூப்பு. தேர்தல் வரனால இதே 2 வருஷத்துக்கு முந்தி இருந்ததுன்னு வச்சுங்க, கண்டுக்க கூட மாட்டாங்க, பேசாம போயிட்டே இருந்திருப்பானுங்க. இவர்களுடைய வேலைகள் என்பது ஒட்டுமொத்தமாக நாடகம். அந்த சீன் போட்டிருக்காங்க, அதுக்கான விளம்பரம் தான் அது. இன்னும் கூட செய்வாங்க. விஜயகாந்தை வந்து அப்படியே இன்னும் என்னென்ன வழியில அவரை வந்து தன்மையப்படுத்தி காட்டலான்னு போட்டோ போட்டோ இருக்கான்னு பார்ப்பானுங்க. இல்லைன்னா போட்டோ வச்சு இப்ப இருக்கக்கூடிய சிஸ்டத்துல அறிவியல் முறையில பக்கத்திலே கூட நெருங்க வச்சு நானும் விஜயகாந்தும் பேசும்பொழுது இப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம் கூட போய் பேசுவானுங்க. ஆக யாரும் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. நான் அனைவரையும் கேட்டுக்கொள்ள விரும்புவது, விஜயகாந்த் அவர்கள் நல்ல மனிதனாக, இரக்கமுள்ள மனிதனாக, மத சார்பற்ற மனிதனாக, மத நல்லிணக்கமுடைய மனிதனாக எல்லாரையும் நேசித்திருக்கிறார். ஆகவே அவரை போய் இந்த மதவெறி கூட்டத்தோட சேர்க்க வேண்டாம் என்று அன்போடு கேட்டு.
மகிழ்ச்சிங்கண்ணா. இந்த மாதிரி ஜெயலலிதா இறந்தப்ப அவங்க வந்துட்டு இரங்கல் தெரிவிச்சு இந்த மாதிரி எல்லாம் நெருங்கிய நண்பர், நெருங்கிய உறவுன்னு சொன்னாங்களா ஜெயலலிதாவுக்குலாம்? ஏற்கனவே ரொம்ப சிநேகம் modi க்கும் ஜெயலலிதாவுக்கும், அவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்க.
ஏன் பண்ணல, ஏன் பண்ணாங்க, இந்த கேள்வியே வேணாம். ஜெயலலிதா எப்படின்னு கேட்டா எல்லாரும் தனக்கு அடிமையா இருக்கணும்னு அந்த அம்மா நினைக்கும். அடுத்தவங்க எல்லாரும் தனக்கு அடிமையா இருக்கணும்ன்ற சர்வாதிகார குணம் படிச்சது இயற்கையிலேயே. அதன் காரணமாக எவனா இருந்தாலும் காலில் விழுந்தாதான் பதவி, யாரா இருந்தாலும் டயரை தொட்டு கும்பிட்டாதான் பதவி. இவன் குனிஞ்சானா அவன் எழுந்தானான்னு பார்க்கும். அது அரசியல்லையும் அந்த அம்மா பார்த்துதான் பாரதிய ஜனதா வந்து ஒரு முன்னேறிய வகுப்பு, பிராமணர்கள் பார்ப்பனிய வகுப்புன்னு இருந்தா கூட அந்த பார்ப்பனிய வகுப்பும் கூட நான் சொல்றதை கேட்கணும், நீ சொல்றதை நான் கேட்க மாட்டேன்னு சண்டை போட்டுக்கிட்டு அவங்களை எதிர்த்ததுதான் ஜெயலலிதா. ஆக ரெண்டுமே ஈக்குவல் ஃபைட்டர்ஸ், ஈக்குவலாக முன்னேறிய வகுப்பினுடைய அந்த வெறி பிடிச்சவங்க. அந்த வெறி பிடிச்ச ரெண்டு பேரும் ஒண்ணு இன்னைக்கு பாராட்டுனா அதுக்கு ஒரு காரணம் இருக்கலாம், இன்னைக்கு திட்டினா ஒரு காரணம் இருக்கலாம், பார்க்காமலே போனா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கலாம். எந்த காரணமாக இருந்தாலும் அது மக்களினுடைய நலன் சார்ந்ததாக இருக்கவே இருக்காதுன்றதை மட்டும் நாம புரிஞ்சுக்கணும்.
மகிழ்ச்சிங்கண்ணா. இன்னைக்கு நம்மோட பல்வேறு கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றிங்கண்ணா.
வணக்கம்.